ஹாய் நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வண்டியோட பெயிண்ட்டை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வண்டி பளபளன்னு இருக்கணும்னு நினைப்பாங்க. அது நிறைய பேரால் முடியாது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாட்டர் வாஷ் பண்ணும்போது டீசல் அடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வாட்டர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பெயிண்ட் ஃபேட் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட சான்ஸ் இருக்குது நண்பா. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் சர்வீஸ் வந்து உப்பு தண்ணியாக வர இடமா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். சீக்கிரமாகவே இந்த பிளாக் கலர் வண்டியில் சீக்கிரமாகவே ஃபேட் ஆகிடும். தனியாக வாட்டர் சர்வீஸ் எல்லா இடத்துலையுமே இந்த வாட்டர் பியூரிஃபையர் வச்சு தான் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறாங்க. இந்த உப்பு தண்ணிலாம் இல்லாமல் அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிங்கன்னா வண்டி சூப்பராக இருக்கும், செம்மையாக மெயின்டைன் பண்ணலாம். அதே மாதிரியே நம்ம அந்த பாலிஷ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லா பிராண்டடான பாலிஷை வந்து நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் டீசல் அடிக்காமல் நம்ம வீட்டில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா தொடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது வேக்ஸ் மிக்ஸ் ஆன பாலிஷாக இருக்கும். நல்லா பாருங்கள், இன்ட்டு டூ இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு வேக்ஸ் பாலிஷ் இருக்கும். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா வண்டியோட ஃபேட் ஆகாமல் வண்டியோட பெயிண்ட்டையும் வந்து அதை பாதுகாத்து நல்லா மெயின்டைன் ஆகும். நம்மளோட ஆர்எஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கிட்டத்தட்ட ஆறாவது வருஷம் வருது நண்பா. வண்டியை பார்த்தீங்கன்னா இன்னமும் பல பலன் இருக்குது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வேக்ஸ் பாலிஷ் யூஸ் பண்ணுவோம், கரெக்டாக வாட்டர் சர்வீஸ் பண்ணுவோம், கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவோம். மண் பட்டு ரொம்ப நாள் இப்போ வந்து வாட்டர் சர்வீஸே பண்ணல, ரொம்ப நாளாக விட்டுட்டிங்கன்னா தயவுசெய்து துணியால் துடைக்காதீங்க. அப்படியே மண் படிஞ்சே இருக்கட்டும், போயிட்டு வாட்டர் சர்வீஸ் விடுங்க. அது வந்து அது வந்து சுத்தமாக வந்து உங்கள் ஸ்க்ராட்ச் இல்லாமல் வண்டியோட கலரையும் அந்த ஷைனிங்கையும் மெயின்டைன் பண்ணணும் நண்பா. அதுக்கப்புறம் என்ன, இப்போ சரஸ்வதி பூஜை வேறு முடிஞ்சிருக்கு. சில பேர் வண்டி பட்டையில் தான் வண்டியே இருக்கும், அந்தளவு ஃபுல்லாக பட்டை அடித்து வச்சுருப்பீங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க நண்பா. துண்ணூறு கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த குங்குமத்தில் உள்ள கெமிக்கல் வந்து அப்படியே வண்டியில் இருந்துக்கிட்டே இருக்கும், போவே போகாது. அதனால் உடனே க்ளீன் பண்ணிடுங்க. இதெல்லாம் நண்பா பெயிண்ட் மெயின்டெனன்ஸு. வேறு என்ன நண்பா, எப்போதும் வண்டி வந்து புதுசு போல் இருக்கணுமா, நம்ம வீடியோ பாருங்கள் நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வீடியோ போடுறோம் யூடியூப்பில். இப்போ வந்து அந்த சரஸ்வதி பூஜை வீடியோ போட்டிருக்கோம், நிறைய விளாகிங் போடுறோம். எல்லாத்தையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க நண்பா. எப்போதும் நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி என்ஜாய் பண்ணுங்க நண்பா.